அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம மட்டன்லேயே இந்த குப்தா செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். மட்டன் பிடிக்காதவங்க இந்த குப்தா கறி செஞ்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. சில்ட்ரன்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இதுலேயே வறுத்த குப்தா செஞ்சுருக்கோம் பாருங்கள், இது இன்னும் சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் கையிலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வறுக்கிறதுக்கு முன்னாடி வறுத்து வச்சோன்னே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். மட்டன் பாருங்கள், அரை கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். எலும்பு கறி மட்டன் தாங்க நான் வாங்கினது. எலும்பு தனியாக, கறி தனியாக நான் வெட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது தனியாக எலும்பு இல்லாத கறி வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். அதே அளவுக்கு நான் தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன், தேங்காய் வச்சுருக்கேன். ரெண்டும் சமமாக இருக்கணும். வெங்காயம் பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு மெசக்கண்டி வச்சுருக்கேன். முந்திரி வந்து 6-7 முந்திரி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 1, பூண்டு 2 பல் வச்சுருக்கேன். இது எல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். குப்தாக்குள்ளே சாமான் இதெல்லாம் நம்ம கறியை வந்து தாளித்து விட்டுக்குவோம். இப்போ இந்த எலும்பு கறி இருக்குல்ல, தாளித்து விட்டுக்கலாம். குக்கரில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு மேசை கண்டி இருக்கும் ஆயிலு. பல்லாரி வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், தாளித்து விட்டுக்குவோம். இப்போ மிளகாத்தூள் போடுறேன் ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு அரை மேசை கண்டி போட்டிருக்கேன். இது எண்ணெயிலேயே வதக்கிக்குவோம். இந்த கறி இருக்குல்ல, எலும்பு கறி இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைப்பேன். மசாலாலாம் இப்போ என்னென்னு இப்போ காமிக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். மல்லித்தூள் 3 மேசை கண்டி போட்டிருக்கேன். மல்லித்தூள் கூட போடணும், அப்போ தான் ஆணம் வந்து கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வைப்போம். அதுக்குள்ளே நம்ம வந்து குப்தா கறியை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குப்தா கறி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். இப்போ அதுக்குள்ள மசாலா என்னென்னு பார்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு. இந்த கறி குழம்புக்கு போடுற எல்லா மசாலாவும் இதில் போடணுங்க. மல்லித்தூள் அரை மேசக்கண்டி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் கறியிலேயே அரைக்கக்குள்ளேயே நான் உப்பு போட்டு அரைச்சிட்டேன். அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். மசாலா எல்லா இடமும் வரணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க குப்தா.
இப்போ தண்ணி ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கணும். கையை அப்பப்போக்கு நனைச்சிக்கணும். நனைச்சிட்டு தான் நம்ம குஃப்தா பிடிக்கணும், இல்லாட்டி ஷேப் கரெக்டாக வராது. ரவுண்டாக பால் மாதிரி பிடிக்கணும். இப்போ தண்ணியை நனைச்சிக்கணும். தண்ணி நனைக்கணுன்னாக்கா அது அந்த இது மசாலா ஒட்டிக்கும் கையிலையே. எங்கள் வீட்டில் வந்து இந்த குஃப்தா கறி தாங்க ஃபேமஸ்ஸு. அடிக்கடி நாங்கள் செய்வோம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், மட்டன் நல்லா வந்துருச்சு. 5-6 விசில் வந்த வரைக்கும் வேக வச்சேன். நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ அதுக்குண்டான காய்கறி போட்டுடலாம். முதல்லயே போடக்கூடாது காய்கறிலாம், ரொம்ப கத்திரிக்காயெலாம் கரைஞ்சி போயிடும். தக்காளி 2 வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் 2 இருக்குது. பச்சை மிளகா ஒன்று வெட்டி உடச்சி போடுறேன். தண்ணியிலே போட்டு வச்சுருக்கேன் கத்திரிக்காய் வெட்டி, அது கருத்து போயிடும். தக்காளி பாதி தக்காளி நான் பசைஞ்சு விட்றேன். அவ்வளோதாங்க. இது ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வைப்போம். தண்ணி இதுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிடலாம். ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். கத்திரிக்காய்லாம் ஆயிலெலாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து இன்னொரு சட்டியில் மாற்றிக்கிறேன்.
ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. தேங்காய் அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுறேன். நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து குஃப்தா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடணும். கொதி வந்த பிறகு போடக்கூடாது. கொதி வந்த பிறகு போட்டாக்கா குஃப்தாலாம் வெடிச்சிடும், ஓட்டை விட ஆரம்பிச்சிடும். அது கரெக்டான ஷேப் இருக்காது. இந்த குஃப்தாவை கொதி வரதுக்கு முன்னாடியே நம்ம போட்டுடணும். போட்ட பிறகு தான் ஆனால் குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்கும் போது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எப்படி பால் பாலாக எப்படி வந்துருக்கு பாருங்கள். கரெக்டான ஷேப்பில் இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குஃப்தா குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ மல்லி இலையை லாஸ்ட்டாக போட்டுடலாம். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம செஞ்ச குஃப்தா கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.